ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவங்களை நினைவு கூறுதல். போலீஸ் டிபார்ட்மெண்ட் உடையை பார்த்தாலே எனக்கு ஒரு பயம். அவங்க நடந்து வர்ற ஸ்டைலை பார்த்தாலே ஒரு பயம், ஒரு நடுக்கம். ஏன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மது ஒழிப்பு சட்டம் போட்டிருந்தாங்க. அப்போது அப்போது நாங்கள் குழந்தையா இருக்கும்போது எங்கள் வயல் தோப்புக்கு போவோம். அதாவது வாழைத்தோப்பு, அது ஏக்கர் கணக்கில் போட்டிருப்பாங்க. அந்த வாழையோட பெனிஃபிட்டே தெரியாதோட அதை இன்னொரு சாப்டரில் அது இன்னொரு நாள் வச்சுக்கிடுவோம். அங்கே போய் நாங்கள் கூப்பணி குடிப்போம். அப்புறம் வாழைப்பூவை எடுத்து அதில் ஒரு குருத்து சாப்பிடுவோம். இப்படி போகும்போது வாயெல்லாம் கருப்பாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வட்டி கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கும். அது கோடை காலத்தில் தண்ணி இருக்காது. அதில் சருகுகள்லாம் போட்டு அதில் இந்த சாராயம் வடிக்கிறவங்க வந்து ஊறல் போட்டு வடிப்பாங்க. அதை தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்கள எதிர்த்து அங்கே வாழவும் முடியாது. அப்போ அவங்க அந்த சாராயத்தை வடிக்கிறதுக்காக அந்த வெல்லம் இதெல்லாம் ஊற வச்சுருக்கும்போது நான் குழந்தையா, அதாவது சின்ன பையனாக போகும்போது எனக்கு கொஞ்சம் வெல்லம் கொடுப்பாங்க. அது அப்படி இருக்கும், அதை சாப்பிட்டு ருசியெல்லாம் இருக்குது. அப்புறம் எங்கள் ஊரில் மய மயானக்கரை இருக்கும். அங்கே ஆலமரத்துக்கு கீழே கல் சாராயெல்லாம் விற்பாங்க. அப்போ அந்த மது ஒழிப்பு சட்டம் வந்தோடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ஒவ்வொரு ஊராக தேடி தேடி அழிக்க ஆரம்பிக்கும்போது இந்த சாராயம் விற்கிறவங்க, கல் விற்கிறவங்கள பார்த்தா சாதாரண பொதுமக்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து யாரையும் அடிப்பாங்க, யாரையும் உதைப்பாங்க, ரொம்ப திட்டமிட்ட செயலெலாம் பண்ணும்போது ஒரு பயம் இருக்கும். அவங்கக்கிட்ட குடிகாரனை கண்டாலும் பயப்படுவாங்க. அந்த குடிகாரனை விட அந்த சாராயம் கல் விற்கிறவங்க கேட்டால் டோட்டல் ஊரே பயப்படும். அது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்போ திடீர்னு போலீஸு டிபார்ட்மெண்ட்டு அங்கேருந்து வேன் வந்துன்னா நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து பார்த்தாலே அது மேட்டில் வரும்போது தெரிஞ்சிடும். உடனே இந்த விற்கிறவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க இன்ஃபர்மேஷனை வச்சு தேடி பிடிச்சி ஒரு வாட்டி ஒரு ஆளை கூட்டி கொண்டு வந்து, அவரை பார்த்தா உயிரே பயப்படும். பட் அவரை தூக்கி போட்டு அடி அடின்னு அடித்து ரொம்ப கொடுமையாக அடித்தாங்க. அதை எப்படின்னு சொல்ல முடியாது. அதை கண்ணால் பார்த்ததுலேருந்து ஒரு பயம், ஒரு நடுக்கம் இருக்கும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ஐயோ பயம் பயம். ஊரில் விளாண்டாலே கள்ளம் போலீஸ் விளையாண்டனாலே போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாலே ஒரு பயம். அப்புறம் சென்னைக்கு வந்துட்டோம். சென்னையில் வந்துட்டு இப்போவும் பார்த்திங்கன்னா இந்த ஆவடி பக்கம் ட்ரைனிங் போலீஸ் வயசு பையனுங்க வயசு பொண்ணுங்க அப்படி நடந்து வருவாங்க. அப்படி நம்ம போகும்போது எவ்வளோ கம்பீரமாக அப்படி சும்மா ஜம் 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 நடந்து வரும்போது மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும். டேவிட்டு, நீ எல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போக முடியுமா?
அதுக்கு உடல் தகுதி வேணும், படிப்பு வேணும், பல பல எக்ஸஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. ஆஹா, இந்த ஜென்ரேஷன் இந்த மாதத்தில் கிடைக்காது. பட் அதை பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்படியே இங்கே பின்னாடி வந்தோம்னா ஸ்டேஷனில் ஒரு ரிட்டையர்ட் ஆகிற வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆகும்போது அந்த வயசான ஐயா டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க நடந்து வர்றதை பார்த்தா ஒரு பக்கம் முட்டி வலி, கால் வலி, குடும்ப பிரச்சனை, வருமானம் கம்மி, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், ஆகத்தெட்டு பிரச்சனையில் அவங்க நடந்து வர சோகத்தை பார்த்தா ஐயோ பாவமாக இருக்கும். சிலவங்க வை லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகிடுவாங்க, அவங்க கம்பீரமாக நடந்துடுவாங்க. பிள்ளைங்களை படிக்க வச்சு நல்ல ஜாப்பில் உட்காந்துட்டா அப்போ ஒரு நான் என் பிள்ளைய படிக்க வச்சிட்டேன், என் பிள்ளைங்க ஜாப்பில் இருக்குன்னு ஒரு சந்தோஷமாக நடந்து வருவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு காலகட்டத்தை நம்ம கடந்து கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். பைபிளில் சொல்லுவது, இயேசுவின் நாமத்தினாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், ஒரு சேனைக்குள் பாய்வேன். என் உம் நாமத்தினாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், ஒரு சேனைக்குள் பாய்வேன், தாவீது சொல்கிறான். அப்போது ஒரு மதிலை தாண்டுவேன், ஒரு சேனைக்குள் பாய்வேன் அப்படின்னா நம்ம மனித உழைப்பில் கோர்ட்டுக்கு போகாத மனிதர்கள் இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் போகாத மனிதர்கள் இருக்கலாம். அது குற்றம் பண்ணியும் போகலாம், குற்றம் பண்ணாமையும் போகலாம். இப்படி சில காலகட்டங்களை பார்க்காம, வறுமையை பார்க்காம, கஷ்டங்களை பார்க்காம, தோல்விகளை பார்க்காம, எதுவுமே பார்க்காம வாழ்ந்த மனிதர்களும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் பார்த்து வாழ்ந்த மனுஷன் நினச்சி பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? ஆமாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுனாலே பயம் எல்லாத்துக்கும் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவுக்கும் அண்ணன் தம்பிக்கும் சண்டை வந்துட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய சூழ்நிலை ஆகிட்டு போயிட்டு வந்து நின்று சொல்கிறாங்க, இருபதாயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டேங்க, இருபதாயிரம் போச்சுங்கன்னாங்க. ஏன்க்கா இருபதாயிரம் போச்சு அப்படின்னு கேட்டேன். அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை, சின்ன பிரச்சனை, உட்காந்து தீர்த்து கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம். உனக்கு ஐம்பது எனக்கு ஐம்பதுங்கிற போல், உனக்கு அறுபது எனக்கு நாற்பது, இல்லை உனக்கு எழுபது எனக்கு முப்பதுன்னு விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு சின்ன சண்டைக்காக போய் இருபதாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டு வந்தாங்க. ஏன்க்கா இருபதாயிரம் கொடுத்தீங்கன்னா, நான் மரத்தை கீழே நின்றுட்டு இருந்தேன், இடையில ஒருத்தர் கட்சிக்காரர் புரோக்கர் மாதிரி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அவர் அவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும், வாங்கிட்டு போயிட்டாங்க. சரி, உங்கள் பிரச்சனை தான் என்னன்னு கேட்டோம்னா ஒன்றுமே இல்லை, சின்ன பிரச்சனை. அப்போ நினச்சி பார்த்து ஏன் இவங்க இருபதாயிரம் செலவு பண்ணாங்கன்னா, ஸ்டேஷனுக்கு போனாலே பணம் செலவாகுங்கிறது தெரியுது. அது அந்த சாப்டரில் விட்டுருங்க. எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க. நான் கடை வச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வில் பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். சில பிரச்சனைகள் ஸ்டேஷன் போயிருக்கலாம். இதில் மறக்க முடியாத சம்பவம், ஒருவர் வந்து எனக்கு கன்னத்தில் நாலு பேருக்கு முன்னாடி அடிச்சிட்டார். ஒரு சின்ன பிரச்சனை.
அப்போ எனக்கு நான் டிபார்ட்மெண்ட்டில் போய் இந்த மாதிரி என்னை கடையில் அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறேன். உடனே அங்கே டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒருத்தர் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து சொன்னீங்கன்னா பெருசாக ஆகாது, பிளேடை எடுத்து லேசாக கிழிச்சிக்கா, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டு கம்ப்ளைண்ட் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னா. ஏங்க அவர் என்னை அடித்தது இங்கே என்னை அவமானப்படுத்தினார், அதுக்கு நான் பிளேடு எடுத்து கிழிக்கணும், அப்புறம் அங்கே போய் சொல்லணும், அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு. உனக்கு ஒன்றும் தெரியாதா அப்படின்னாங்க. இல்லைங்க அந்த மாதிரி பிரச்சனைலாம் எனக்கு வேண்டாங்க, நான் போயிடுறேங்கன்னா. உடனே அவங்க மனசு டக்குன்னு மாறிட்டு, இங்கே ஸ்டேஷனுக்கு வர்றவங்கெல்லாம் பிரச்சனையை பெருசுப்படுத்துன்னு தான் வருவாங்களே தவிர சுமூகமாக போகணும்னு வர்றதில்லை. எங்களுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் கேஸு பதிவாகும், அதில் இந்தந்த கேஸு இந்தந்த கேஸ் நாங்கள் போர்டே போட்டிருக்கு, இவ்வளோ கேஸுகள் பதிவாகும், அதுலேயும் சில ஸ்டேஷன்களில் இந்தந்த மாதிரி கேஸுகள் தான் அதிகமாக பதிவாகும். நீ இருக்கிற ஏரியாவில் வீடு காலி பண்ணலங்கிற பிரச்சனை கேஸு தான் அதிகமாக ஃபைல் ஆகும். இந்த மாதிரி நியாயமான தீர்ப்பு சொல்லி வர்றவங்க யாருமே கிடையாது. நியாயமாக இருக்கிறவங்க போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுகளுக்கு வர வேண்டிய வேலையே இல்லை. அப்படி இல்லைன்னா உலகமே இயங்காது. இருந்தாலும் நீ சொன்னதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அதில் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்காரங்க டக்குன்னு எழுந்திரிச்சு கம்ப்ளைண்ட் ஆளை வந்து கூப்பிட்டாங்க. உடனே அவர் அங்கே இருந்துட்டு பாரு, ஹே ஊர் விட்டு ஊர் வந்து எங்களை வந்துட்டு இது பண்ணிடுவியா, நீங்கள் கடை வச்சிருவியா, வாழ்ந்துருவியா அப்படின்ட்டு ஒரு பந்தாவாக பேசுனாங்க. டிபார்ட்மெண்ட் ஆள் கோபம் வந்துடுச்சு. எல்லாரும் ஊர் விட்டு ஊர் வந்து தான் பொழைக்க வந்திருக்கோம். நீ வாங்குகிற சோப்புக்கும் பதினெட்டு பர்சன்ட் வரி தான், அவன் வாங்குகிற சோப்புக்கும் பதினெட்டு பர்சன்ட் வரி தான், நீ வாங்குகிற பொருளுக்கும் வரி கட்டி தான் வாங்குற, அவன் கட்டி வாங்குகிற பொருளுக்கும் வரி தான் கட்டுறான். அந்த வரியில் தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது. என்ன ஊர் விட்டு ஊர் வந்துடுறான்னு நீ எப்படி கேட்பா? நாங்கள் கூட தான் ஊர் விட்டு ஊர் வந்து டியூட்டி பார்த்துருக்கோம், அதுக்காக நீ அடிச்சிருவியா? அந்த பையன் என்ன தப்பு பண்ணான்? நீ கேட்ட பொருளை கட்டுப்படி ஆகலைன்னா கடன் கொடுக்கல, நீ ஒன்றை சொன்னால் அவன் முடியலன்னு சொன்னால் அதுக்காக நீ அடிச்சிருவியா? முதல்ல வா நான் ஸ்டேஷனுக்கு அப்படின்ட்டாப்புல. அங்கே ஸ்டேஷனுக்கு போன உடனே அடுத்தாப்புல அவர் ஒரு பயம் வந்துடுச்சு. என்னடா ஸ்டேஷனுக்கு உள்ளே கூப்பிட்டு வந்துட்டாங்க, இது சின்ன பிரச்சனை தானே, பெருசாக ஆகலையே அப்படின்ட்டு. அப்போ அங்கே இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி போய் நின்னுட்டு, சார் இவன் என்ன இந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினான் சார், அதனால தான் சார் அடித்தேன் அப்படின்னா. உடனே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க பார்த்தாங்க, நாங்கள் இதுக்குன்னே படிச்சுட்டு வந்திருக்கோம், நாங்கள் இதுக்குன்னே ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், எந்த மூஞ்சி எந்த வார்த்தையை பேசுன்னு எங்களுக்கு தெரியும். டவுசரை கட்டி உள்ளே உட்கார வச்சு போடுவேன் ராஸ்கல், என்ன நினச்சிக்கிட்ட, ஏன்னா நீ பொய் சொன்னால் நாங்களுக்கு தெரிஞ்சிருமா? அந்த பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
அப்பாவி பிள்ளைங்களை போய் அடிக்கிறீங்களே, அதுக்கு தான் நான் டிபார்ட்மெண்ட் இருக்கும், பொழைச்சி போடும் தொலைச்சிக்கோணும், அவ்வளோதான். இதுக்கு மேலே நீ அதை வச்சுக்கிட்டுனா இப்போ உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும், இதுக்கு மேலே அவ்வளோதான். எந்த மூஞ்சி எந்த வார்த்தையை சொல்லுன்ட்டு அவர் ஒரு ஒரு ஆக்ரோஷமாக தெரிஞ்சின உடனே அவனும் சரி, அவனுக்கு சப்போர்ட்டாக வந்த ஆளுங்களுக்கும் சரி ஒரு பயம் வந்துச்சு. வேதம் சொல்லுது, நீதிமானுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். தேவன் சொல்கிறார், நீதிமான்களுக்காக தேவன் யுத்தம் செய்வார். ஆமாங்க, நம்ம நீதியை நியாயமாக இருக்கும்போது சில சந்தர்ப்பங்களில் நம்ம தவறே பேச வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் நியாயத்தோடு இருந்தால் தேவன் நம்மளுக்காக அங்கே யுத்தம் பண்ணி நம்மளுக்கு விடுதலை தருவார். அந்த இடத்துல ஜெயித்தே தந்தார். ஆ, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தால் பயம் இருந்தது. அவங்களும் நல்லவர்கள், அவர்களும் நல்லவர்கள், மனச்சாட்சி உள்ளவர்கள். ஆமேன், அல்லேலூயா.